வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய இருபத்து மூன்றாவது நாள், இருபத்து மூன்றாவது திருப்பாவை பாசுரத்தினுடைய காட்சிகளை மிரட்டலா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இதுல நம்முடைய கதாநாயகனா இருக்கக்கூடிய கண்ணபெருமான் எப்படி இருக்காருன்னா ஒரு சிங்கம் போல அவ்வளவு வீர தீரமா அவரை நம்ம காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு காட்சியில நம்ம ஆண்டாளுடைய பாசுரத்திலிருந்து இந்த காட்சி அமைப்பை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ அந்த பாசுரத்துல என்ன சொல்றா அப்படின்னா, நல்ல ஒரு சிங்கம் வந்து தன்னுடைய இணையோடு, ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தோடு ஒரு குகைக்குள்ள தனிமையில இருக்கு. எப்போன்னா ஒரு மழை காலத்துல திடீர்னு அதுக்கு ஒரு சன் தன்னுடைய சுய உணர்வு பிரஞ்ஞை ஏற்படுது. அப்ப என்ன பண்ணுது, அந்த இணையை விட்டு எழுந்து நடக்கும்போது தான் காட்டுக்கு ராஜா அப்படிங்கிற தொனியில அந்த குகைக்குள்ள குறுக்கும் நெடுக்குமா இப்படி அப்படியுமா அந்த கம்பீரத்தோடு நடக்குது. அந்த காட்சியை தான் இங்கே ஆண்டாள் வர்ணிக்கிறாங்க. அந்த அப்படி ஏன் அது நடக்குது அப்படின்னா, தன்னுடைய பிரஞ்ஞைக்குள்ள வந்துருச்சு, தன்னுடைய கடமைகளை அது நினைக்குது, வெளியில வர வேண்டிய அந்த நினப்பு வந்த உடனேயே வெளியில வந்து தன்னுடைய ராஜாங்கத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத தான். நீ அந்த மாதிரி உன்னுடைய நினைப்புல இருந்து வெளியில வா, நீ வந்து அந்த படுக்கை அறையில இருந்த அந்த சல்லாப உணர்வுல இருந்து வெளியில வந்து எங்களுக்காக, நாங்க எல்லாரும் உன்கிட்ட கோரிக்கைகள் வைக்கிறதுக்காக வந்து உன் வாசல்ல நிக்கிறோம், எங்களுடைய கோரிக்கைகளை ஏனோதானோ ஆயர்குல பெண்கள் வந்து கேட்டுட்டாங்கன்றதுக்காக நீ கொடுக்க தேவையில்லை, நாங்க என்ன கேட்கிறோங்கிறத நல்லா ஆராய்ச்சி செய்து அதற்கான தக்க சன்மானத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, எப்போதுமே அந்த ராஜாவா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து அவங்க ராஜாவை புகழ்ந்து பாடக்கூடிய புரவலர்கள் யாரோ தான தர்மம் கேட்டு வந்தாங்கன்னா என்ன வேணும், என்ன ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து அந்த மன்னன் செய்வான் இல்லையா? அதே மாதிரிதான் இங்க என்ன ஆண்டாள் சொல்றான்னா, நீ வந்து ஒரு பெரிய சிம்மாசனத்துல, அந்த சிம்மாசனம்னா சிம்ம ஆசனம், அப்ப சிங்கம் ஆஹ் பொறிக்கப்பட்ட ஆசனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் அந்த சிம்மாசனத்துல சிங்கங்கள் இடம்பெறும். அந்த மாதிரி ஒரு ஆசனத்துல உட்கார்ந்து வீரன் போல எங்களுடைய கோரிக்கைகளை ஒரு மன்னாதி மன்னனாக இருந்து அந்த கோரிக்கைகள்லாம் நல்ல ஆய்வுக்கு உட்படுத்தி அதை கேட்டு அதிலிருந்து எங்களுக்கு செய்ய வேண்டிய தக்க சன்மானத்தை நீ செய்ய, எங்களுடைய கோரிக்கையை நிறைவேத்து அப்படின்னு சொல்லி சிங்கத்தோடு தன்னுடைய காதலன் நாயகன் கண்ணபெருமானை ஒப்பிடுகிறாள் ஆண்டாள். அதனுடைய காட்சியை தான் நம்ம முதல்ல பார்க்க போறோம். வாங்க, நம்ம அந்த காட்டுக்குள்ள நுழைய போறோம். மழைக்காலமா இருக்கு, ஒரு குகையில அந்த சிங்கம் இருக்கு. அந்த சிங்கத்தை நம்ம நேர்ல போய் பார்க்கறது கொஞ்சம் டெரரான அனுபவமா நம்ம கற்பனை பண்ணிக்குவோம். வாங்க, நம்ம அங்க போகலாம்.
நல்ல ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழையை டினோட் பண்ற வகையில நம்ம இங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். மழை காலத்துல இந்த பக்கம் ஒரு பெரிய சிங்கம், ஆண் சிங்கத்துக்கு தான் அந்த பிடரி இருக்கும், நமக்கே தெரியும். ஸோ அந்த சிங்கம் என்ன பண்ணியிருக்கு, ரொம்ப பார்க்கவே அந்த குரூரமான ஒரு பார்வை, அதுல ஒரு கம்பீர பார்வையும் இருக்கு. அப்படி அது உட்கார்ந்துருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு குகை இருக்கு. இந்த குகைக்குள்ளதான் அந்த சிங்கம் இருக்கு. அது திடீர்னு எழுந்து அது ஒரு வீறு கொண்டு தன்னுடைய உணர்வுலேருந்து அது தூங்கி மயங்கி அப்படி கிடக்குது. அப்படி இருக்கிற உணர்வுலேருந்து அது பெண் சிங்கத்தோட உறவு கொள்ளும் போது இருந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு தன்னுடைய நிலைக்கு அது தானாக வந்து உடனே நம்ம நம்ம யாரு, நம்ம எப்படிப்பட்ட ஆளு, இந்த ரூமுக்குள்ள இப்படி கிடக்கலாமா, நம்ம வெளியில போய் நம்ம ராஜ பரிபாலனம், அந்த காட்டுக்குள்ள அது ராஜாவா இருக்கு இல்லையா, அந்த பரிபாலனத்தை பண்ணணும் அப்படின்னு அது எப்படி பிரஞைக்கு வந்தோடனே இங்கேயும் அங்கேயும் நடந்து தன்னுடைய சுதாரிப்புக்கு அது வருமோ அந்த காட்சி தான் இங்கே ஆண்டாள் அந்த பாசுரத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஒரு ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் இந்த காயாம்பூ அப்படின்னு சொல்ற பூ இப்படிதான் இருக்கும். ஒரு பர்பிள் கலர்ல, bluish purple or purplish blue எது வேணா சொல்லலாம். இந்த காயாம்பூன்ற இந்த கலர்ல யார் இருக்கான்னா இங்க பாருங்க, அதே கலர்ல கிருஷ்ணர் இருக்காரு. சோ கிருஷ்ணர் மாலை அணிந்து கொண்டு ராஜாதி ராஜனாக அங்க இருக்காரு. அவரு எந்த சிம்மாசனத்துல உட்காரணும், இந்த மாதிரி சிங்கம் இருக்கக்கூடிய சிம்மாசனத்துல நீ வந்து உட்காரு, நாங்கள்லாம் கோரிக்கைகள் வைக்க போறோம், அதை நிறைவேற்றுற வகையில நீ இப்படி உட்காரணும், இந்த மாதிரி சிம்மாசனத்துல ராஜா போன்று நீ அங்க உட்கார்ந்து நாங்க வைக்கிற கோரிக்கையெல்லாம் நீ ஆராய்ச்சி செய்து எங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம், அந்த கோரிக்கைகள் நியாயமானதா அப்படிங்கிறத ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அந்த கோரிக்கையை நிறைவேத்து அப்படிங்கிறாங்க. சரி, என்ன கோரிக்கையை அவங்க வச்சிருப்பாங்க? நிச்சயமா கண்ணனை தவிர ஆண்டாளுக்கும் அவளுடைய தோழிகளுக்கும் கேட்டு பெறுவதற்கு ஒண்ணுமே இல்லை. கிருஷ்ணரா சொல்றாரு நான் உனக்கு பற தர்றேன்னு, அந்த மாதிரி தான் ஒரு பாசுரம் அமைஞ்சிருக்கே தவிர கண்ணனை தவிர அந்த தோழிகளுக்கு கேட்டு பெறுவதற்கும் ஒண்ணுமே கிடையாது. ஆண்டாளுக்கு சுத்தமா பரமனுடைய பாதத்தை முழுமையா சரணடையணுன்றது மட்டும்தான் அவளுடைய விருப்பமாவே இருக்கு. இதை கொடு, வீட்டை கொடு, காரை கொடு, இதை பண்ணு அதை பண்ணுன்ற கோரிக்கைகளோட அவ அந்த ராஜாதி ராஜனை சந்திக்கிறதுக்கு போகல. சிம்மாசனத்துல உட்கார்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை ரொம்ப நியாயமான முறையில பரிசீலனைக்கு உட்படுத்தி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடு. எங்களுடைய கோரிக்கைகள்ங்கிறது நீ எங்களை பார்க்கறதுக்கு உன்னுடைய திருமுகத்தை காட்டுறதுக்காக நீ கதவை திறந்துட்டு வெளியில வந்து ராஜா மாதிரி ஒரு சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு உன்னுடைய திருமுகத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம் அப்படிங்கிறது தான் கோரிக்கை. இதுதான் இந்த காட்சியில தெரிய வரக்கூடிய விஷயமா இருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளை பார்க்கறதுக்காக நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போகலாம் வாங்க. ஸ்ரீரங்கம் பெருமாள் ரங்கநாதரை நம்ம தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி பதினோரு ஆழ்வார்களை சேவிக்கிறோம். இங்க பாருங்க, இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். என்னன்னா, ஒவ்வொரு நாளுமே பாசுரத்துல நம்ம ஒரு ஒரு ஆழ்வார் இல்ல ரெண்டு ஆழ்வார் இடம்பெறுவாங்க. மூன்று ஆழ்வார் வரைக்கும் தான் மேக்சிமம் போயிருக்கோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, பதினோரு ஆழ்வார்களும் இங்க வந்துட்டாங்க. ரங்கநாதரை நம்ம தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களை திருவடிகளை வணங்கிட்டு, இவங்களுடைய திருவடிகளை வணங்கிட்டு நம்ம அங்க போறோம். இந்த பதினோரு ஆழ்வார்களும் சிறப்பிச்சு சொல்றாங்க பெருமாளுடைய நடை அழகை. அந்த நடை அழகு யாருடைய நடை அழகுன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய நடை அழகு. இப்ப நம்ம சிங்கம் போல நடக்கக்கூடியவர்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இங்க பதினோரு ஆழ்வார்களும் சிறப்பிச்சு ரங்கனுடைய நடையழகை பத்தி பாடியிருக்காங்க. அவங்களுடைய பாசுரங்கள்ல அந்த மாதிரி காட்சிகள் இடம்பெறுது. இங்கேயும் ஆண்டாள் பனிரெண்டாவது ஆழ்வாராக இருக்கக்கூடிய ஆண்டாளும் பெருமாளுடைய நடை அழகு சிங்கம் போன்றது அப்படின்னு சொல்றதுனால நம்ம இந்த காட்சிப்படுத்தியிருக்கோம். ரங்கநாதரை வச்சுட்டு அவருக்கு முன்னாடி பதினோரு பேரும் அப்படி இருக்காங்க. சிங்கம் போல வீர நடை போடக்கூடிய பெருமாளுடைய தரிசனம் தான் இன்னைக்கான திவ்ய தேச தரிசனமாக அமையுது. இன்னைக்கான கோலத்தை நம்ம பார்க்க போகலாம். இன்னைக்கான கோலம், நான் தேர் கோலம் போட்டிருக்கேன். தேரை இன்னும் நேர்த்தியா காட்டலாம். ஆனா உள்ளுக்குள்ள தேரு, வெளியில இருக்கிற அந்த பூவை வந்து ஜஸ்ட் ஒரு அழகுக்காக நான் சுத்தி வச்சிருக்கேன். உள்ள வந்து தேர் வந்து ஸ்டென்சில் பயன்படுத்தி தேர் அதுக்குள்ள ஒரு விளக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கேன். ஏன் வந்து இன்னைக்கு தேர் நான் பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னா, மன்னர்கள் தேர்ல தான் பவனி வருவாங்க. அதே மாதிரி சுவாமி வலம் வர்றதும் தேரா இருக்கிறதுனால இங்க பெருமாளுடைய நடையழகு சொல்லப்படுறதுனால அவர் பவனி வரக்கூடிய காட்சியை நம்ம சொல்ற மாதிரி தேர் கோலம் இன்னைக்கு போடப்பட்டிருக்கு. இன்னைக்கான விளக்கு சிங்கமுக விளக்கு. பாருங்க, சிங்கம் எப்படி உட்கார்ந்துருக்கு. அந்த இடத்துல ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு சிங்க விளக்கு, பக்கத்திலேயே இரண்டு டெரகோட்டால இருக்கக்கூடிய சிங்க முகங்கள் இருக்கிற மாதிரி விளக்கு வந்து என்கிட்ட இருக்கிறத நான் இந்த இடத்துல ரொம்ப இந்த பாசுரத்துக்கு பொருத்தமா இருக்குங்கிறதுனால இந்த விளக்கை நம்ம இங்க வச்சு அழகா நம்ம ஏத்தி காட்டியிருக்கோம். பெருமாளுக்கு முன்னாடியும் ஆழ்வார்களுக்கு முன்னாடியும் அழகா பிரார்த்தனையோடு இந்த சிங்க விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து இன்னைக்கான பாசுரம் அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம் தொடரப்போகுது. அதை பார்த்து ரசிங்க.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்து மூன்று. மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப்பூ வண்ணா! உன் கோவில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பொருள்: மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது.
அதுபோல காயாம்பூ நிறத்தையுடைய கண்ணனே, நீயும் வீர நடை போட்டு உன் கோவிலிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம். விளக்கம்: எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமைய வேண்டுமென்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டு விடும். எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டது என்ன? அந்த கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும். அதனால் அவனையே கேட்டார்கள் ஆயர்குல பெண்கள். Manickavasagar அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை களி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கொளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன, குருகு பறவைகளும் கிரீச்சிடுகின்றன, சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கிறது, நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். எனக்கு நீ உன் திருவடியை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் நீங்கி எழுவாயாக. விளக்கம்: அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு கிடையாது. பேசிக்கொண்டே இறைவனை வணங்குவது, கோயிலுக்குள் உலக விஷயங்களை அலசுவது போன்றவை நிச்சயம் பலன் தராது. அங்கே இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும். மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய சரித்திரத்தை மனதில் நினைத்து வழிபட்டால்தான் பலனுண்டு என்பது இப்பாடலின் உட்கருத்து.
நாளைக்கான பாசுரம் இருபத்தி நான்காவது பாசுரம் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்க போகுது. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ், நிறைய குட்டி குட்டி கதைகள், நிறைய விஷயங்கள் அதுல இருக்கிற மாதிரியான பாசுரம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட கிருஷ்ணர் லீலாவே அதுல நம்ம காட்சிப்படுத்துற மாதிரியான ஒரு பாசுரமா அமைய போகுது. அந்த பாசுரத்திற்கான காட்சி அமைப்பு கண்ணுக்கு விருந்தா இருக்கும் அப்படிங்கிறதுல கடுகளவும் சந்தேகம் இல்லை. நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.